எங்கள் டீம்லேயே வந்து நான் தான் முழிச்சிட்டு அப்பப்போ வந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன், உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே ஒரு ட்விஸ்ட் வச்சதை வந்து பார்க்க முடிஞ்சுது. என்னாச்சு அப்படின்னா, அந்த ஒரு பள்ளம் கேரக்டர் வந்து கொடுத்துருந்தாங்கல்ல, ஸோ அந்த ஒரு கேரக்டரில் இருக்கும்போது எஃப்ஜே வந்து நல்லாவே தூங்கிட்டார். ஈவன் நடுராத்திரியில் எழுப்பி அவங்கள வந்து அந்த நெக்லஸ் எடுக்கிறதுக்காக கூப்பிடும் போது கூட சபரி கூட பேசிட்டுன்ட்டு அவர் தூங்கின வரையும் தான் நம்ம பார்த்துருந்தோம். இப்போ வந்து விஜய் பார்வதி கிட்ட அவர் என்ன சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னா, எங்கள் டீம்லேயே நான் தான் வந்து ரொம்ப நேரம் முழிச்சிட்டு இருந்தேன், அந்த இடத்துல பார்த்துக்கிட்டே இருந்தேன், மைக்கில் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தேன். நான் வந்து அத்தனை டைம் வந்து இப்போ எடுக்கலாம், இப்போ எடுக்கலாம், இப்போ எடுக்கலாமா அப்படின்னு சொல்லி நான் ஒரு பிளான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன் எங்கள் டீம்லேயே அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஆனால் ஒரு டைம் கூட அது லைவில் நம்மளுக்கு காட்டலையே அப்படிங்கிறதா வருத்தமாக இருந்தது. உண்மையிலேயே அவர் சொல்லியிருந்தார் அப்படின்னு. ஏன்னா அவர் மைக்கு கழட்டி தூரமாக வச்சுட்டு தான் படுத்துக்கிட்டே இருந்தார். பட் இப்போ அவர் அப்படி சொல்கிறது வந்து செம ஆச்சரியமாக இருந்தது. நான் வந்து எஃபோர்ட் போட்டேன் அவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா வந்து விஜய் பார்வதி கிட்ட வந்து ஒரு பேட்சப் பண்ணுற மாதிரியான ஒரு டாக் வந்து இருந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ நீங்கள் வந்து நான் எந்த மீனிங்கில் வந்து நீங்கள் நீயும் கமருதீனும் லவ் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னேன் அப்படின்னா, நீங்கள் எல்லா டாஸ்க்லேயும் வந்து ரெண்டு பேரும் ஒன்றாவே இருக்கீங்களா? ஸோ மக்களுக்கு வந்து போர் அடிச்சிடும் நீங்கள் ரெண்டு பேருமே ஒன்றா இருக்கிறது. ஸோ நீங்கள் வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, அதுக்கு பார்வதி வந்து சொன்னாங்க, நாங்கள் வந்து அது ஒன்றும் வேணும்னே பண்ணணுமேன்னு பண்ணலையே, அது வந்து நேச்சராக வர்றது தானே அப்படிங்கிற மாதிரி அதுக்கு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பார்வதி வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இதுதான் வந்து போயிட்டு இருந்தது. ஸோ எத்தனை பேர் நான் லைவில் மிஸ் பண்ணிட்டேனான்னு தெரில. எஃப்ஜே வந்து அன்னைக்கு நைட்டு அந்த நெக்லஸை தூக்குறதுக்காக அவர் முழிச்சிட்டு அப்பப்போ பார்த்துட்டு இருந்தது எப்போயாவது காட்டினாங்களா? அதே மாதிரி அவர் நிறைய டைம் வந்து நான் கேமரா கிட்ட சொல்லிகிட்டே இருந்தேன் மைக்கில் இந்த மாதிரி அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னார். அதே மாதிரி இன்னொரு பாயிண்ட் சொன்னார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எங்கள் டீமில் வந்து எல்லாருமே எப்படி பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா, எல்லோரும் தூங்கிட்டு இருக்கிறவங்க வந்து எழுங்க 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 எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அங்கே வந்து நம்மளை எல்லோரும் பார்த்துட்ருக்காங்க. அந்த டைமில் வந்து எல்லோரும் எழுங்க அப்படின்னு சொன்னால் அது எப்படி வந்து நம்மளால் வந்து எடுக்க முடியும்? ஸோ நாம் வந்து ஒரு விஷயம் பிளான் பண்ணுறோம் அப்படின்னா எல்லாருமே தனித்தனியாக வந்து பிளான் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போய் எடுக்கணும். அந்த மாதிரி வந்து பண்ணால் தான் வந்து அந்த நெக்லஸ் எடுக்க முடியும். எதிர் டீம் பார்த்துட்டு இருக்கும்போது எல்லோரும் ஒரே டைம் இருந்தால் அவங்க நம்ம எடுக்க வரோம்னு தெரிஞ்சு போயிடுவாங்க, அது கூட தெரியல இவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க டீமை வந்து குறை சொல்லிட்டு இருந்தா வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் லைவ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.